கருவாடு வாசம் மட்டுமே இருந்தால் போதுங்க, நாங்கள்லாம் நிறைய சாப்பிட்டு முடிச்சிருவோம்னு சொல்லக்கூடிய கருவாடு பிரியர்களுக்காகவே இன்னைக்கு கருவாட்டு தொக்கு சாதங்க. இந்த 70-80களில் பிறந்தவங்களுக்கு பாட்டியோட கைமணத்தில், அதாவது விறகடுப்பில் மண் சட்டியில் இந்த மாதிரி தொக்கு கருவாடு தொக்கு செஞ்சு அதில் சாதம் போட்டு அந்த சட்டியிலேயே கிளறி ஆளுக்கு ஒரு கைசோறு கொடுப்பாங்க. அதனுடைய ருசி ருசிச்சவங்களுக்கு மட்டுமே இதனுடைய ருசி தெரியுங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி யாராவது இருந்தீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு இந்த வீடியோ சேவ்ல போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த வாரம் இதை நீங்கள் ட்ரை பண்ணுவீங்கன்னு தெரியுங்க. இந்த கருவாடு தொக்கு சாதம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இந்த கருவாடு தொக்கு செய்யறதுக்காக நான் ரெண்டு வித கருவாடு எடுத்துக்கிறேன். ஏன்னா கலப்பு கருவாடு தான் நல்ல டேஸ்ட் கொடுக்கும். நான் இன்னைக்கு நெத்திலியும் பால் சுறா கருவாடு ரெண்டுமே எடுத்துருக்கிறேங்க. இதை லைட்டாக ஃபஸ்ட்டு நம்ம வானொலியில் சூடுபடுத்திக்கணும். ஏன்னா அந்த தலைப்பாகமெல்லாம் நம்ம நெத்திலியில் இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்து போடணும். அது இல்லாமல் இதில் அந்த உப்பு அந்த தூசெல்லாம் இருந்தால் கூட நம்மளுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் சுடுதண்ணியில் ஒரு 5 நிமிஷம் நல்லா ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா தலையெல்லாம் எடுத்துட்டேன். இப்போ இதில் சுடுதண்ணியை கொஞ்ச நேரம் ஊற விட்டுட்டோம்னா அதில் இருக்கிற அழுக்கு உப்பெல்லாம் வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம வெறும் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணுங்க. கருவாடு மட்டும் எப்பயும் நல்லா க்ளீன் பண்ணணும். பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு வயிற்றுக்கு எந்த வித தொந்தரவும் கொடுக்காதுங்க. இப்போ இதில் மேரினேட் பண்ணுறதுக்காக மஞ்சத்தூள், மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதுக்குண்டான காரத்துக்கு தகுந்த அளவு நான் எடுத்துருக்கிறேங்க. இப்போ இதை நல்லா மேரினேட் பண்ணி வச்சுட்டு இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்க போகிறேன். இப்போ இதை வேக வைக்க போகிறது இல்லைங்க. நல்லா அந்த ஆயிலை நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். ஃப்ரை பண்ணுறப்ப நம்மளுக்கு நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். அந்த தொக்கு நம்ம சாப்பிட்றப்ப ஒவ்வொரு கருவாடுமே தனித்தனியாக தெரியுங்க. என்னதான் நம்ம குழம்பு வச்சு சாப்பிட்டாலுமே எல்லா காய்கறியும் சேர்த்து இந்த விதத்தில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். தொக்கு சாதம் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்குதுங்க. இந்த மாதிரி நீங்கள் மேரினேட் பண்ணி வச்சு இதை பாருங்க, நான் அந்த மண் கடாயிலேயே கொஞ்சமாக ஆயில் விட்டுருக்கிறேன். இப்போ இதே ஆயிலில் தான் தொக்கு செய்ய போகிறோம். அதனால் இதை ஃபஸ்ட்டு நான் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். அந்த பக்கம் முட்டை குழம்பாயிட்டு இருக்குதுங்க. ஒரு பக்கம் இட்லி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ ஒரு சாதம் வந்து ரைஸ் குக்கரில் வச்சுருக்கிறேன். இந்த கருவாடு தொக்கு அந்த கடாயிலேயே பிசைஞ்சு சாப்பிடுங்க. அப்போ தான் அவ்வளோ அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இதை நல்லா முருகலாக வேக வச்சு எடுத்துக்கலாங்க. எந்த அளவுக்கு நம்மளுக்கு கிறிஸ்பி ஆகுதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஏன்னா கொஞ்ச நேரம் நம்ம அப்படியே சிம்மில் வச்சே தான் நல்லா வந்து திருப்பி திருப்பி போட்டு கருவாடு வந்து நல்லா வேகணுங்க. அதுக்காக முட்டை குழம்புக்கு அந்த பக்கம் ஒரு முட்டையும் பச்சை முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேங்க. ஏற்கனவே பாயில் முட்டையை போட்டுட்டேன். இப்போ அதையும் போட்டு நல்லா அது ஒரு பக்கம் வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இப்போ எடுத்த கருவாடு கொஞ்சம் கொஞ்சமாக நான் ரெண்டு பாகமாக பிரித்து போட்டிருக்கிறேங்க. பாருங்க, இப்படி நல்லா கிளறி கிளறி விட்டு ரொம்ப ஆயில் விடணுங்கிற அவசியமெல்லாம் இல்லை. ஏன்னா அந்த ஆயில் திரும்ப வேஸ்ட்டு தான் ஆகும். அதனால் அந்த தொக்குக்கு உண்டான நம்ம ஆயில் மட்டும் விட்டால் போதும். இப்போ அதை கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் கிளறிட்டு இருக்கிறேங்க. எந்த அளவுக்கு முடியுமோ அந்த ஆயிலேயே நம்ம நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌனாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இதுக்கப்புறமா இதுக்கு நான் பெரிய வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு சின்ன இப்போ எடுத்துருக்கிறதுக்கு நான் கருவாடுக்கு சின்ன சைஸ் நெல்லிக்காய் சைஸ், அதாவது ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ் புளி வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக வரணும். கிறிஸ்பியாக வந்து இதை எடுத்துட்டேன்.
இப்போ தொக்கு பண்ணிடலாங்க. இப்போ அதே ஆயில் அப்படியே இருக்கட்டும், திரும்ப விட வேண்டாம். ஏன்னா இது ரொம்ப ஜாஸ்தியும் நம்மளுக்கு தெரியாது, கம்மியாக இருந்தால் மட்டும் விட்டுக்கலாம். இப்போ இதில் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேங்க. இதில் ஒரு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேங்க. சின்ன வெங்காயம் இருந்தால் கூட நல்லாயிருக்கும் இந்த தொக்கு சாதத்துக்கு. இந்த பெரிய வெங்காயமும் நல்லா வேகணும். இதில் தக்காளி வந்து ஒரு சின்ன சைஸ் தக்காளி தான் போட்டிருக்கேன். ரொம்ப புளிப்பு வேண்டாங்கிறதுனால, ஏன்னா புளியும் இதில் ஊற்ற போகிறேன், அதனால். இப்போ இது நல்லா வெந்ததுக்கப்புறமா குழம்பு மிளகாத்தூள் இதில் ஆட் பண்ணுறேன். ஏன்னா ஏற்கனவே அந்த கருவாடுலையும் காரம் போட்டிருக்கிறேன். இப்போ பாருங்கள், புளியை நல்லா கரைச்சிக்கலாம். கரைச்சி இதோட விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வேகிட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இதை நல்லா வெந்ததுக்கப்புறமா ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறத இதோட சேர்ந்து நம்ம ஒன்றா வேக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் தண்ணி விட வேண்டாம். இப்போ இதில் தேங்காய் பூ போடுறேங்க, கொஞ்சம் தேங்காய் துருவி. இது டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறமா ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்ச கருவாடையும் ஒன்றா சேர்த்து நல்லா கிளறிக்கலாங்க. இப்போ கிளறிட்டு அடுப்பை ஸ்லோவில் வச்சுட்டு வடித்த சாதத்தை இதில் இதுக்கு தகுந்த அளவுக்கு போட்டு நல்லா கிளறிக்கணும். இந்த சூட்டோடையே கிளறணுங்க. அப்போ தான் அந்த சாதத்தில் வந்து உப்பு காரம் அந்த புளிப்பு எல்லாமே பிடிக்கும். அதுக்கப்புறமா நல்லா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் விட்டு நீங்கள் அந்த சாதத்தை சாப்பிட்டு பாருங்கள். அடடட தேவாமிரதம் அப்படி இருக்குங்க டேஸ்ட்டு. ஏன்னா இதை கண்டிப்பாக நம்ம செஞ்சோம்னா ஒரு 4 வீட்டுக்காவது வாசம் போகும், அந்த அளவுக்கு இருக்கும். பாருங்க, இதில் நான் கொஞ்சம் மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். ஏன்னா தயிர் சாதத்துக்கு வேணுங்கிறதுனால கொஞ்சமாக நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். மற்றதை வந்து அப்படியே சாதம் போட்டு கிளற போகிறேங்க. தயிர் சாதத்துக்கு அருமையான காம்பினேஷனுங்க. பாருங்கள், சூப்பராக வந்திருக்குது தொக்கு. ஏன்னா ரொம்ப ஒரு கிரேவி மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாதுங்க, ட்ரையாக தான் இருக்கணும். இப்போ மற்ற இதுக்கு இருக்கிறதுக்கு நான் கொஞ்சமாக சாதம் போட்டு அந்த கடாயிலேயே கிளறி எடுத்து வச்சுக்க போகிறேன். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த வாரம் நீங்கள் கருவாடு வாங்கி இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், சூப்பராக கிளறிட்டேன். அருமையான கருவாடு தொக்கு சாதம் ரெடி. கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. கருவாடு தொக்கு சாதம் ரெடி.